ஃபஸ்ட்டுங்களா சார்? ஹலோ சார், வணக்கங்க சார். நான் விநாயகர் பில்டர்ஸ்லேருந்து சார் டைரக்டர் பேசுகிறேங்க சார். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரோடு பாயிண்ட்லேயே நம்மளுக்கு வந்து சங்ககிரியிலேருந்து எடப்பாடி போகிற ஃபோர் வீல் ட்ராக்கில் தாங்க சார் நம்மளோட இடம். ஹைவேலேயே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மெயினான இடங்க சார். சங்ககிரியிலேருந்து வந்தீங்கன்னா ஜஸ்ட் பக்கம் தாங்க சார், ரொம்பவே பக்கங்க சார். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கடைகள் கட்டலாம், வந்து பெட்ரோல் பங்க் கட்டலாம், எது வேணாலும் கட்டலாங்க சார். இதில் வந்து நம்ம பெஸ்ட்டான இடங்க சார். ஒரு கமர்ஷியல் ஃப்ளாட்டுங்க சார். இது ரெண்டாயிரத்தி ஒரு சதுரடி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தாங்க சார். பேக் சைடு அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம பிளாட்டு இருக்குங்க சார், டிடிசிபி அப்ரூவ் ஏரியாவோட. அதுவும் நம்மளுக்கு வந்து வீட்டு மனைகளும் நம்மளுக்கு சேலு அவைலபிள் இருக்குங்க சார். அது பேக் சைடு இன்னும் பார்த்தீங்கன்னாங்க சார், நம்ம சிவகுரு நகரங்க சார். அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் நம்மளுக்கு லோ பட்ஜெட் இருக்குங்க சார். அதுவும் டிடிசிபி அப்ரூவ் ஏரியாவோட நம்மளுக்கு அனைத்தையும் வசதிகள் உண்டுங்க சார். Thank you sir.